நம்ம Super Singer Junior season டென்னை பொறுத்த வரைக்கும் இதனுடைய பிரம்மாண்டமான கிராண்ட் ஃபினாலே வேற லெவல்ல நடந்து முடிஞ்சிருக்கு. இதற்கு சிறப்பு விருந்தினரா உலகநாயகன் கமலஹாசன், இசைப்புயல் AR Rahman மற்றும் டைரக்டர் மணிரத்னம் அவர்கள் கலந்து கொண்டதோட மட்டும் இல்லாம நம்ம சூப்பர் Singer நடுவர்களோட இது வரைக்கும் ஸ்பெஷல் கெஸ்டா வந்த நிறைய பிரபலமான பாடகர்கள்னு எல்லாருமே வந்து கலந்துக்கிட்டாங்க. இதுல நம்ம Super Singer Junior season டென்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஏழ்மையான நிலையில இருந்தாலும் தன்னுடைய சொந்த முயற்சியினால ஒவ்வொரு வாரமும் நிறைய அற்புதமான பாடல்களை பாடி மக்கள் பெரிய அளவுல கவர்ந்து Finalist போட்டியாளர்களா வெற்றி பெற்றிருந்த நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டான Nasreen, சாரா ஸ்ருதி, gayathri, ஆதியா மற்றும் லைனட் அவர்கள் ரெண்டு ரவுண்ட்லயுமே வேற லெவல்ல பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அப்படி இருக்க நம்ம Super Singer Junior season டென்ல கிட்டத்தட்ட ஆறு தலைமுறைகளா இசை குடும்பத்தை சேர்ந்தவங்களா இருந்துகிட்டு வாய் பேச முடியாத தன் அப்பா அம்மாவுடைய ஆசையை நிறைவேற்றுறதுக்காக இந்த மேடைக்கு வந்து அற்புதமா பாடி அசத்தின gayathri அவர்கள் இந்த சீசனுடைய டைட்டில் வினரா வெற்றி பெற்று அறுபது லட்ச ரூபாய் பரிசுள்ள வீடு பரிசா பெற்றிருக்காங்க. அதை தொடர்ந்து நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே ஃபேவரட்டான ஏழை திறமையான சிறுமியான Nasreen அவர்கள் ஃபர்ஸ்ட் ரன்னர் அப்பா வெற்றி பெற்று அதற்கு பத்து லட்ச ரூபாய் பரிசா பெற்றிருக்காங்க. மேலும் A R Rahman school of மியூசிக்ல படிக்கிற வாய்ப்பையும் பெற்றிருக்காங்க. அதன் பிறகு இதுல இருக்க ஏழை திறமையான குழந்தைகளான சாரா ஸ்ருதி மற்றும் ஆதியா அவர்கள் செகண்ட் ரன்னர் அப்பா வெற்றி பெற்று ஐந்து லட்ச ரூபாய் பரிசா பெற்றிருக்காங்க. இன்னைக்கு இப்படி நம்ம Super Singer Junior season டென்ல வெற்றி பெற்ற எல்லா குழந்தைகளும் வாழ்க்கையில மேன்மேலும் வளர எங்களுடைய Tamil Fun Express சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நடந்த இந்த பிரம்மாண்டமான கிராண்ட் ஃபினாலே லைவ்ல நம்ம Finalist போட்டியாளர்கள் பாடின பாடல்களிலே உங்களுக்கு யாருடைய பாடல் ரொம்பவே பிடிச்சிருந்ததுன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.